பிக் பாஸ் பிரபலம் மற்றும் நடிகையுமான ஷிவானி நாராயணன் தாய்லாந்துக்கு ஜாலி டூர் சென்ற நிலையில் அங்கே எடுத்துக்கொண்ட நீச்சல் குள புகைப்படங்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். பிக் பாஸ் பிரபலமும் நடிகையுமான ஷிவானி நாராயணன் தாய்லாந்தில் உள்ள ரெசார்ட்டில் குளித்துக் கொண்டே உணவு உண்ணும் ராயல் லைஃப் போட்டோக்களை ஷேர் செய்துள்ளார். தாய்லாந்துக்கு ஜாலி டூர் சென்றுள்ள நடிகை ஷிவானி நாராயணன் சிகப்பு நிற நீச்சல் உடையை அணிந்து கொண்டு கையில் ஹார்ட்டின் ஷேப்பில் உள்ள தர்பூசணி பழத்தை வைத்துக் கொண்டு போஸ் கொடுத்துள்ளார். ஷிவானி நாராயணனை பார்த்தால் சன்னி லியோன் போல தெரியுறாங்க என ரசிகர்கள் கமெண்ட் போட்டு வருகின்றனர். கடந்த சில மாதங்களாகவே தனது உடம்பை ஸ்லிம்மாக்கும் முயற்சியில் கடுமையாக ஜிம்மில் பயிற்சி செய்து வந்த ஷிவானி சிக்கென மாறிவிட்டார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.